ஏன்னா இந்த I love யூன்ற வார்த்தைக்கு உணர்ச்சியே தெரியாத இந்த 2K kids என்ன பண்றாங்க, எவனா பார்த்தாலும் I love you I love you. ஏன்னா பிரசாதமா தராங்க, கோயில்ல பொங்கல் புளியோதரை தராங்க, இந்தா கொஞ்சம் I love you நீ வச்சுக்க, கொஞ்சம் I love you நீ வச்சுக்க தரதுக்கு. இப்படிதான் ஒரு 2K kids என்ன பண்ணானா, அவங்க அப்பா அம்மா வந்து பழைய ஆளுகள்ல, அப்பா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எங்களை மாதிரி பசங்கெல்லாம் எல்லாரும் லவ் பண்றாங்க, நீ அம்மாவை எப்பயாச்சு இல்ல அம்மா உனக்கு எப்பயாச்சு I love you சொல்லியிருக்கா, இல்ல நீ தான் சொல்லியிருக்கியா, சுத்த வேஸ்ட்டுப்பா நீனு அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா குளிச்சுட்டு அங்க இருந்து வராங்க. ஏஞ்சா அதை எடுத்துட்டு வா, ஒரே டோன், அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னோடனே குடு குடுன்னு அவங்க அம்மா ஓடி போய் ஒரு கண்ணாடி டப்பா வந்து எடுத்து தராங்க. ஏன்னா கணவர் இப்ப பேப்பர் படிக்க போற நேரம். அப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே கணவர் என்ன சும்மாவா, அவரோட துண்டுல தோல்ல போட்டிருக்க துண்டு எடுத்து அம்மாட்ட தந்தாரு. அம்மா உடனே தலையை கோத்திட்டு போனாங்க. இதாங்க உண்மையான அன்பு. I love யூன்ற வார்த்தையில அன்பே கிடையாது. இப்படி கணவன் மனைவியா இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு அதிகமான புரிதல் இருக்கு. இந்த I love யூன்ற வார்த்தையெல்லாம் அந்த கணவன் மனைவி முன்னாடி தோற்று போய்விட்டதுதான் நடுவர் அவர்கள் நான் சொல்லணும்.